வணக்கம். இப்போ இங்கே ஒருத்தர் Lung Mark அமைச்சிருக்காரு. அவர் சரி பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. Lung Mark இருக்கவங்களாம் இந்த வீடியோவை பார்த்துக்குங்க. லங் மார்க்குங்கிறது நுரையீரலில் மார்க்கு தழும்பு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒன்று டிபி நோயாளியாக இருக்கணும், இல்லை அதிகமாக தம் அடிச்சிருக்கணும், அப்படின்னா பெயிண்ட்டு இந்த மாதிரி தூசி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வேலை செய்யணும், தூசிலாம் லங்ஸில் வந்து போய் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கணும், இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது நோய் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கணும். இப்படி பல காரணங்கள் வந்து இருக்குது. அந்த காரணங்களை உங்கள்கிட்ட கேட்டு அனலைஸ் பண்ணி தான் இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். அதில் இப்போ நுரையீரலில் வந்து left lung fluid, right lung ஃப்ளூடுலாம் சில நேரத்தில் நுரையீரலில் வந்து ஃப்ளூடு வந்து கலெக்ஷன் ஆகி நோய் வந்து வரும். அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்டார் மார்க்கு, லங் மார்க்லாம் வரும். அப்படி வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகாது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது. சரிங்களா? நம்ம உடம்புல ஏற்படுற தழும்பு மாதிரி லங்கில் ஏற்படக்கூடிய ஒரு தழும்பு மாதிரி இது தழும்பு. அப்போது அந்த தழும்புங்கிறது கிருமி தொற்றுனாலையும் இந்த தழும்பு வரும், ஏற்கனவே கிருமி தொற்று வந்து போனதுனாலையும் இந்த தழும்பு வந்து வந்து இருக்கும். சரிங்களா? ஆனால் அங்கே ஏர்போர்ட்டில் வந்து உங்களுக்கு செக் பண்ணும்போது இதெல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணிருக்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா நுரையீரலில் ஒரு தழும்பு தெரிஞ்சிச்சுன்னா உங்களை அன்ஃபிட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு அந்த Lung Mark இல்லாமல் வாங்கன்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா இந்த லங்ஸ் வழியே வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஈஸியாக பரவிடும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி நுரையீரல் நோய் இருக்கவங்கள உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி அவங்க Lung Mark, ஸ்டார் மார்க்கு லங்ஸில் இருந்ததுன்னா அவங்க அனுப்ப மாட்டாங்க. சரிங்களா? ஃபைவ் எம்எம் போட்டுருக்கிறதுல அந்த ஃபைவ் எம்எம் வந்து பத்து நாளில் சரி பண்ணிட முடியுமா, ஒரு எயிட்டி பர்சன்ட் சரி பண்ணிட முடியுமா, சிக்ஸ்டி பர்சன்ட் சரி பண்ணிட முடியுமா, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இவருடைய கண்டிஷன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த ஃபைவ் எம்எம் அப்படிங்கிறத டக்குன்னு குறைச்சிட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அப்படி சொல்ல முடியாதுங்க. அதனால் நீங்கள் முயற்சி பண்ணி வேணால் பார்க்கலாம். எங்கிட்ட இல்லாட்டினாலும் யார்கிட்ட வேணாலும் முயற்சி பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு நாலு நாளைக்குள்ளே, அஞ்சு நாளைக்குள்ளே, ஒரு வாரத்துக்குள்ளே சரியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கிரேட். இல்லை அப்படின்னா மறுபடியும் முயற்சி பண்ணி பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி fatty liver with tiny calcific focus noted in segment லோப்னு போட்டிருக்குது. சரிங்களா? இதை வந்து சீக்கிரமாக சரி பண்ண முடியுமாங்கிறதுக்கு எங்கிட்ட பதில் என்ன அப்படின்னா அப்படி சொல்ல முடியாதுங்கிறது தான் பதில். அதனால் தாங்கள் என்ன பண்ணுங்கள், முயற்சி பண்ணி பார்க்குறதுனா வாங்க, உங்களுக்கு தேவையான உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு தேவையான விளக்கத்தை வந்து கொடுக்குறேன். ஃபாலோ பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுது கம்பல்சரி ரிசல்ட் வந்து பார்க்குறது வேணும். அதுக்கு நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மூச்சு பயிற்சி நல்லா செய்யணும், எல்லாத்தையுமே செஞ்சு நீங்கள் உங்கள் ஊக்கம் வந்து உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கிற வேலை செஞ்சு அதிகமாக கவலைப்படாமல் ரொம்ப டென்ஷன் ஆகாமல் அப்படிலாம் இருந்து லங்ஸை வந்து ஊக்கப்படுத்தி ஆரோக்கியப்படுத்துறதுக்கான வேலையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மிராக்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லங்ஸில் திடீர்னு மாற்றம் வந்து வராது. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டென்ஷன், குழப்பம், கவலை, பயம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் ரத்தம் அப்படிங்கிறது உங்கள் உடம்புல சுத்தமான ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு போகும். சரிங்களா? அந்த பயம், குழப்பம் இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அங்கே வந்து உயிர் சக்தி இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாயிரும். அப்போ ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கும். ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கும் வரைக்கும் லங்ஸில் வந்து இருக்கக்கூடிய கழிவு அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஏன்னா நம்ம ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய வேலையை அதிகமாக செய்கிறது எது அப்படின்னா நுரையீரல் தான் செய்யும், அதாவது லங்ஸ் தான் செய்யும். சரிங்களா? ஒரு பக்கம் கிட்னி சுத்தப்படுத்தும், இன்னொரு பக்கம் லிவர் சுத்தப்படுத்தும், அதுக்கப்புறம் ஹார்ட்டும் கொஞ்சம் வந்து ஃபில்ட்ரு பண்ணும். அது சுத்தப்படுத்தும் ஃபில்ட்ரு பண்ணும். சரிங்களா? ஃபில்ட்ரு பண்ணும். அதோடு சேர்த்து நல்லா சுத்தப்படுத்துறது எதுன்னு பார்த்தோம்னா நுரையீரல் தான். அந்த நுரையீரலில் தான் ரத்தம் உள்ளே போய் விரியும் போது அங்கே வந்து ரத்தம் சுத்தப்படுத்தப்பட்டு அங்கேருந்து ஆக்சிஜன் அப்படிங்கிறது ரத்தத்தோடு கலந்து செல்வதற்கான வேலையை நடக்கக்கூடிய விஷயமே நுரையீரல் தான் இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அச்சப்படுறீங்களோ, பயப்படுறீங்களோ, கவலைப்படுறீங்களோ, துக்கப்படுறீங்களோ, இது எல்லாமே இருக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல என்ன வராது, அந்த முழுமையான ஆரோக்கியத்தன்மைங்கிறத பெறுவதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவுமே கம்மி. அதுக்கு தான் மூச்சு பயிற்சி, முத்திரை பிடிக்கிறது, உணவு பழக்க வழக்கம், வாழ்வியல் முறை. வாழ்வியல் முறைனா இந்த நேரத்தில் சாப்பிட்ணும், இந்த நேரத்தில் தூங்கணும், இந்த நேரத்தில் எந்திரிக்கணும் அப்படிங்கிற வாழ்வியல் முறை பண்ணும்போது நம்ம உடல் உறுப்புகள் வந்து அதற்கு தகுந்த மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்குது. நாம் தான் என்ன பண்ணுறதில்ல, அலட்சியப்படுத்திக்கிட்டு கண்ட நேரத்தில் சாப்பிட்றோம், கண்ட நேரத்தில் தூங்குகிறோம், அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அப்படி செய்யும்போது உறுப்புகள் வந்து டிஸ்டர்ப் ஆகாது, கன்ஃபியூஸ் ஆகும். நீங்கள் யார்கிட்ட வேணால் எந்த மருத்துவர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். நீங்கள் வந்து சயின்டிஸ்ட்டு போய் நீங்கள் ஆராய்ச்சியே கூட பண்ணி பாருங்கள். நேரம் கெட்ட நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அதே நல்லா தியானம் பண்ணிக்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் நேரம் கெட்ட சாப்பிடும்போது அந்த தியானத்தன்மை என்ன பண்ணும், பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்போது சக்தி கொடுக்கும். அதே நேரத்தில் கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தியானமும் பண்ணி மூச்சு பயிற்சியும் பண்ணாங்கன்னா அவங்க அபரிதமான சக்தியோட மனுஷனாக இருப்பாங்க. இப்படி எல்லாத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் கூட பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, லங்ஸு மார்க்குக்கு அத்தனை பேர்த்துக்கான பதில் என்ன அப்படின்னா, அவசரப்பட்டு இதுக்கு வந்து தீர்வு காண வேண்டும் என்றால் அதற்கு தீர்வுங்கிறது இயற்கை முறையிலேயோ இல்லை செயற்கை முறையிலேயோ, அதாவது செயற்கை முறைனா அலோபதி மருந்துகள், சரிங்களா, அது முறையிலேயோ எதுலேயும் இருக்கிறதாக எனக்கு தெரியல. அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கிங்க. எங்ககிட்ட வந்து வைத்தியம் பார்க்குற மாதிரி இருந்தால் நிதானமாக தான் பார்க்க முடியும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உங்களை ஃபாலோ அப் வந்து பண்ணுவோம். ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு உங்களுக்கு வந்து உணவு பழக்கம், மருந்து, அதுக்கப்புறம் முத்திரை பிடிக்கிறது, மூச்சு பயிற்சி, இது எல்லாத்தையும் கொடுத்து எப்படி இருக்குன்னு பதினஞ்சு நாள் கழித்து உங்கள்கிட்ட வந்து திரும்ப வந்து கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த செட் ஆஃப் மருந்து கொடுக்குறது, அப்படி வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு போகணும். சரிங்களா? ஸோ பதினஞ்சு நாள் இல்லாமல் நம்ம வேகமாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சாத்தியக்கூறு இல்லை. நீங்கள் மறுபடியும் பாஞ்சு நாள் அப்போ நூறு பர்சன்ட் சரியாயிருமா? அந்த நூறு பர்சன்ட் சரியாகுன்னு சொல்கிறதுக்கு எப்போதுமே நான் உடன்படுறது கிடையாது. ஏன்னா அதுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி வார்த்தையை கொடுக்க நான் இறைவன் கிடையாது. சரிங்களா? இறைவன் வேணால் நூறு பர்சன்ட் சரி பண்ண முடியும்னு சொல்லலாம். மனிதனாகப்பட்டவன் வழிமுறையை காமிக்கலாமே ஒழிய நூறு பர்சன்ட் சரியாகும்னு சொல்வதற்கான வாய்ப்புங்கிறது எனக்கு இல்லைங்கிறது என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன்.
சரிங்களா? ஒவ்வொரு மனிதனுக்கும் மருத்துவர் என்பவர் வழிகாட்டியாகவும் அதோடு சேர்ந்து இதை செஞ்சால் நீ நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல மட்டுமே முடியுமே ஒழிய, அந்த மனிதன் அதை பின்பற்றவில்லை என்றாலோ, அந்த மருந்தை தூக்கி கீழே போட்டாலோ, இல்லை சொல்கிற எல்லாத்தையும் மாற்றி மாற்றி செஞ்சாலோ, அந்த மருத்துவர் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்துருந்தார் அப்படின்னா அங்கே அது ஃபெயிலியர் ஆகி போயிடும். அப்போ யார் உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த உடல்நிலையில் பாதிப்படைந்த மனிதர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க தான் என்னை நான் சரி செய்து கொள்ள முடியும், அதற்கான வாய்ப்பினை தேடி வருகிறது, அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நான் சரி செஞ்சுக்குவேன் அப்படின்னு மனசில் தனக்குத்தானே உத்தரவாதம் கொடுத்துக்கிட்டு அதற்கு இறைவன் உதவி செய்கிறாரு, அவர் இருக்கும்போது எனக்கு சரியாகிவிடும் நம்பிக்கை ஆழமாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே என்ன பண்ணிக்கணும், இதை சொல்லி அதை நீங்கள் பலப்படுத்தி நீங்கள் வந்து உங் முன்னிற்கூடிய எந்த மருத்துவரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இனிமேல் Lung Mark யாருக்காவது வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் உங்கள் மேலே கேரிங் எடுத்து தயவு செஞ்சு செய்யுங்க. சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ரிப்போர்ட் அனுப்பிச்சி வச்சிங்களா, நாங்கள் சொல்லக்கூடிய வழிமுறையை பின்பற்றி அதுக்கப்புறமா நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் செய்ய தொடங்குங்க. அப்போ உடனே என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்போ இதுலேயே நீங்கள் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுங்க அப்படிம்பீங்க. கண்டிப்பாக அப்படி சொல்ல முடியாது. எந்த பேஷண்ட்டாக இருந்தாலுமே அந்த பேஷண்ட்டுக்கிட்ட அவங்கக்கிட்ட பேசணும். பேசும்போது அவர்களுக்கு எந்த விதமான உடல்நல பாதிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்து அதற்கு தகுந்தாற் போல தான் முத்திரைகளும், அதுக்கு தகுந்த போல தான் மூச்சு பயிற்சி, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உணவு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் மருந்துங்கிறத பின்பற்ற முடியும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையவே கிடையாதுங்கிற தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.